World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக கரூர் திரு கே சுப்பிரமணிய அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திரு கரூர் சுப்பிரமணிய அவர்களை இரண்டாம் பாவம் சுட்டிக்காட்டும் பாவத்பாவ சூட்சுமங்கள் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஜோதிடத்தை பொறுத்தவரையில் பலர் பல விதமாக கற்றிருக்கிறார்கள். அதில் நான் கொஞ்சம் வித்தியாசமானவன். என்னை பொறுத்தவரையில் ராமானுஜ ஐயா அவர்கள்தான் உனக்கு ஜோதிடம் நல்லா இருக்குது படிச்சுக்கோ, குரு புதன் சாரத்தில் இருந்தாலோ புதன் குரு சாரத்தில் இருந்தாலோ உனக்கு குரு கிடையாது, நீயா படிச்சுக்கணும் புக்கு கொடுத்து படிக்க சொன்னார். படித்தேன். நான் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டது தான் அதிகம். அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டது தான் அதிகமே ஒழிய புக்கில் படித்ததில் ஒன்றும் அதிகம் இல்லை. புக்கு நிறைய படித்தேன், அதில் பலன் கொடுக்கலை. இப்போது கொஞ்சம் மேலே இப்போ பொருத்தம் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் மேலே. ஆ சரியா இருக்கு. பொருத்தம் பார்க்கும்போது ஒன்பது பொருத்தம் இருக்குதுன்னு முடிவு பண்ணாதீங்க, குருபலன் இருக்குதுன்னு முடிவு பண்ணாதீங்க. தயவு செய்து திசாபுத்தி கணக்கு எடுத்துக்குங்க. திசாபுத்தி கணக்கு எடுத்துக்கிட்டு அடுத்து பேசணும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் சொல்கிறேங்க கேளுங்க. வசனத்து முருகேசன் சொல்லியிருந்தார், மோகனர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், நானும் சொல்லியிருந்தேன். மோகனூர் அவர் பேர் எனக்கு தெரியல, நல்லா கேட்டுங்க. கும்பலக்கணம், பதினல சனி, சுக்கிரன் சாரம், சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை. அப்போ தர்ம கர்ம இதுதானே, திருமணம் நடக்குமில்லவா? அடுத்த அஞ்சு மாதத்தில் அட்டமாதி புதன் ஏழுலேருந்து புத்தி நடத்த போகிறார். என்ன ஆகும்? என்ன ஆகும்? பிரிவினை வருமில்ல? இப்போ இந்த இடத்துல பாரு, குருபலன் கெடுத்துருச்சு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த திசாபுத்தி என்ன செய்யும்? இதை கணக்கில் எடுத்துகிட்டு போகிறதுங்க. ஒன்பது பொருத்தம் இருக்குன்னு எடுத்து பார்த்துங்க. அதேமாதிரி குருபலன் இருக்குன்னு சொல்லி பார்த்துறாதீங்க. குருபலனால் பல குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, நான் பார்த்துட்டேன். குருபலம் அல்ல, அது கருபலன். ஏஜுக்கு வந்த பெண்களுக்கு அஞ்சு ஒன்பது ஆறு கோடி புத்தி என்பதால் கருவை தாங்கும் பலம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த கருபலம் தான் இடையில குருபலன் ஆக்கிட்டாங்க. இப்போ இந்த நாமகிரிங்கிற ஊர் நாமக்கல் ஆயிடுச்சு. அது மாதிரி தான் கருபலங்கிறது குருபலன் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தை பற்றி பேசுனாங்க. ரெண்டாயிரத்துக்கு ஒன்பது பத்து கூடி இருந்தால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு கூடிய சம்பந்தப்படாமல் இருந்தால், படிக்கும் மாணவராக இருந்தால் பேச்சு போட்டியில் பரிசு வாங்குவார்கள். வக்கீலாக இருந்தால் சிறந்த வாதி வாதனை, நல்ல வாதிய வாத. ரெண்டாயிரத்துக்கு ஒன்பது ஜோசியர் நல்லா சொல்கிறாங்க, அதையும் நான் பார்த்துட்டேன். ரெண்டாயிரத்துக்கு ஒன்பது பத்து நல்ல வாக்குவாதம் உண்டு. வக்கீல், ஜோசியர், மேடை பேச்சு, பேச்சு போட்டி, இதில் பரிசு வாங்குவாங்க. ரெண்டாயிரத்து ரெண்டை பற்றி பேசுனாலும் சொல்ல வர்றேன் நான்.
ஒவ்வொரு பாவத்துக்கும் நீங்கள் எடுங்க, பலன் நல்லா வரும். இப்போ சொன்னாங்க, இந்த குழந்தை இல்லாததுக்கெல்லாம் சொல்கிறாங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இப்போது மீன லக்கணம் வச்சுக்கோங்க. ஒரு பெண் இருபத்தஞ்சி வயசு. மீன லக்கணத்துக்கு மூணுல குரு, மூணுல சுக்கிரன் இருக்கார். அவர் சந்திரன் சாரம் வாங்கிட்டால் எப்படி? சந்திரன் சாரம் வாங்கி சந்திரன் ஜலராசியில் இருந்தால், இப்போ மூணாயிரம் போது அஞ்சாம் வீட்டுக்கு எத்தனை வீட்டு அதிபதி? பாதக அதிபதியா இல்லையா? சுக்கிரன் பாதகாதிபதி அஞ்சாம் வீட்டுக்கு. அப்போ கர்ப்பப்பை பாதிப்பு. அந்த சந்திரன் எந்த வீட்டில் இருக்கான்னு பாருங்க. செவ்வாய் வீட்டில் தான் குதிரை போக்கு. சந்திரன் சந்திரன் வீட்டிலேயே இருந்ததுனால் வயிற்றில் நீர் கட்டி உண்டு. ராகு கேது இருந்தால் கட்டி உண்டு. இப்படி பாவம் டு பாவம் எடுத்து பேசுங்க, நல்லா இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரம் ஸ்திரம் உபயம் பாதசாரம், இந்த நாலு போதும், மீதி எதுவுமே தேவையில்லை. சரம் ஸ்திரம் உபயம் பாதசாரம். சரலக்கணத்துக்கு பதினொன்றுல என்ன கிரகம் இருந்தாலும் பலனை கொடுக்காது. குரு இருக்குதா பணம் லாக் ஆகும். சுக்கர் இருக்குதா நகை போயிடும். சூரியன் இருக்கா அப்பாவோட மனஸ்தாபம். சந்திரன் இருக்குதா அம்மாவோட மனஸ்தாபம். சுக்கிரன் பதினொன்று இருந்து புத்தி நடத்ததா பட்டு புடவை காணாம போகும். ஸ்திர லக்கணத்துக்கு ஒன்பது இருந்தால் உபயத்துக்கு ஏழு இருந்தா. நான் சொல்ற மாதிரி சரம் ஸ்திர உபயம் மற்ற தேவையே இல்லை. இப்போ நான் ஏற்கனவே சொன்னதுக்கு என்னை பொறுத்தவரையில் நம்ம சத்தி குரு அவர்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். எலெக்ஷனுக்கு முன்னால் நூற்றி அறுபது தொகுதியில் வெற்றி பெற்று ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவார்னு பேசியிருந்தேன். பத்து மாதம் கழித்து ஸ்டாலின் ஜாதகத்தை வச்சு புத்திரஸ்தானத்துக்கு ஒன்பது பத்து பரிவர்த்தனை அடைந்ததனால் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராகனு பேசியிருந்தேன். இது கிணத்துக்குள்ள போட்ட கல் மாதிரி இருந்தேன். தம்பி சத்தியகுரு தன்னை யூடியூப்பில் என்னை வெளிப்படுத்தி பிரபலப்படுத்தினார். அதுக்கு ரொம்ப நம்ம கடமைப்பட்டிருக்கிறேன். இவர் அது வந்து யூடியூப் வெளியில யாருக்குமே தெரியாது. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா எங்கெங்கேயோ இருந்து எனக்கு பாராட்டு வருது. அன்னை கலைவாணி அன்பது தலைவர் நீங்கள் நவக்கோழின் செல் நிறைய அனுப்புனாங்க. அது காரண சக்தி. இவருக்கு நான் அனுப்பி வச்சேன், பேசுனேன். நான் பேசுனேன் தியாகு சோகன் யூடியூப்பில் பேசினேன். ஒரு பதினாறாயிரம் பேர் தான் கேட்டிருந்தாங்க. நீ இவர் அனுப்பி வச்ச மறுபாடு லட்சக்கணக்கில் கேட்டாங்க. அதுக்கு காரணமாக இருந்தது சக்தி தான். அது ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். இதில் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பாவமும் நீங்கள் எடுத்து பேசுங்க. ஒவ்வொரு பாவத்துக்கு எடுத்து பேசுங்க, பேசும். இப்போ ஒன்றும் வேண்டாம், உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேங்க. கடக லக்கணம் பிறந்தவர் ஒருத்தர் இப்போ அமைச்சராக இருக்கார். கடக லக்கணம் பத்தாம் வீட்டு இது யாரு? செவ்வாய் தானே. எட்டில் ராகுவோடு சேர்ந்துருக்கார். எப்படி அவர் அமைச்சராக வர்றாரு? ஏழாம் இடத்துல சனி குரு. பதவி ஸ்தானம் எங்கே வருது? மேசம் வருதா? அதுக்கு ஒன்பது பத்து வந்துருச்சா?
புரியுதா இல்லைங்களா? அதுக்கு அடுத்தது சுக்கிரன் புதன் சேர்ந்து ஒன்பதுலேருந்து புத்தி நடத்துது. அந்த புதன் திசை வந்தது, புதன் சனி சாரம். ஏழாம் இடத்துக்கு ஒன்பது பத்து, பத்தாம் இடத்துக்கு ஒன்பது பத்து. பாருங்க, பத்து பதவி மேசம் ஆயிடுச்சா, அதுக்கு ஒன்பது பத்து சனி குரு. அதுக்கு பத்தாவது எங்கே வருது? மகரம். அதுக்கு ஒன்பது பத்து சுக்கிரன் புதன். இப்போ புதன் புத்தியில் அஞ்சாவது தடவையா எம்எல்ஏ ஆகி அமைச்சராக இருக்கார். நம்ம ஒட்டன்சத்திர அமைச்சர் சக்கரபாணி ஜாதகம் தான் அது. அவருக்கு பாருங்க, அஞ்சாயிரத்துக்கு ஒன்பது பத்து கூட்டு, அஞ்சாயிரத்துக்கு ஒன்பது பத்து கூடி இருந்தால் பூர்வ ஜென்ம செஞ்ச புண்ணியத்தை அந்த ஜென்மத்தில் புகழ் அடைவார்கள். நான் ஐயாட்ட கொஞ்சம் கருத்து வேற்றுமையாக பேசிட்டேன், இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன். ஒரு பாடல் ஒன்று. நான் வந்து வெங்கடாச கவுண்டர்னு ஒரு ஜோசியர் சிக்குனால தான் இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கேன், இங்கே பேசுகிறேன். சத்தியமாக சொல்கிறேன், அவரதோட நான் உயிரோடு இருக்கிறேன். அவர் வந்து எனக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கும் போது அவர் இறந்துட்டார். இன்றைக்கி எனக்கு வழிகாட்டி இறந்தவர் அவர் தான். ஐயா ஒரு நாடகம் எழுதலாம்னு இருக்கிறேன், எழுதலாமல் வேணாங்கய்யா பாருங்கய்யா அப்படின்னாரு. அப்படின்னு அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தேன். ஏய் குரு திசை புதன் சுக்கிரன் கூடி இருக்குது, நீ எழுது, நல்லா எழுது, அஞ்சில் சந்தர் இருக்கு, சொந்தமாக பாட்டு எழுத, சினிமா காட்டில் போடாதனார். நாங்கள் சமூக நாடகம் நிறைய நடத்தினோம், சினிமா பாட்டு போடாத நீ எழுதாண்டா எழுதுனாரு. காரணம் அஞ்சாயிரம் இடத்துல சந்திரன், சந்திரன் தான் கற்பனை வளம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எங்களுக்கு கடுமையான வறட்சி. ரெண்டு ஏக்கர் நடவு நட்டேன், தண்ணி இல்லாமல் காஞ்சிருச்சு, சோளம் கம்பு எல்லாம் போயிடுச்சு. ஐயாயிரம் மாட்டை ஆயிரம் ரூபாய்க்கு பிடிச்சி கொடுத்தேன். இதுக்கு என்ன, ஏ நீ பாட்டு எழுதுடா, நல்லா எழுது எழுதிட அப்படின்னாரு. எனக்கு சந்திரன் புத்தி எப்போ நடக்குது. இந்த பாடல் சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. மனைவி குழந்தையை தாளாட்டிக்கிட்டு இருக்காங்க. கணவன் மனசு நொ நொந்து போய் வந்து விடு நான் தாளாட்டுறேங்கிறான். நாலு வரி இருக்க மனைவி கை நீட்டி தாளாட்ட சொல்கிறான். இந்த சந்திர புத்தியில் இந்த பாடல் நான் எழுதினேன். இப்போ சந்திர புத்தியில் இப்போ பதினோரு பாடல் எழுதிக்கிறேன். ஒரு பாடல் சினிமாவுக்கு போக போகுது. இருந்தாலும் அந்த பழைய பாடல் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்குங்க. வானம் பார்த்த பூமியை நம்பி வாழும் இந்த சமுதாயம் வறட்சி அசுரன் நிமிதிருந்தாலே இருள் சுழாதோ எதிர்காலம். வானம் பார்த்த பூமியை நம்பி வாழும் இந்த சமுதாயம் வட்டிக்கு வட்டி கடன்களை வாங்கி வயலை கலக்கி நாத்து நட்டு, வட்டிக்கு வட்டி கடன்களை வாங்கி வயலை கலக்கி நாத்து நட்டு, வார வட்டி ஏறுதடி, வந்த மழையும் போகுதடி, வார வட்டி ஏறுதடி, வந்த மழையும் போகுதடி. ஹாரிரோ ஆராரிரோ ஆரிரோ ஆராரிரோ. மாடு கன்று குட்டி ஆடு மடுவோரம் தவங்கிடக்கு, மாரியாத்தா கழுத்துக்கு மாலை தொடுக்க பூவும் இல்லை, மாலை தொடுக்க பூவும் இல்லை. ஆரீரோ ஆராரிரோ ஆரீரோ ஆராரிரோ. கடலலை போலே கனவுகள் கண்டு கம்பு சோளம் விதை விதைச்சு காலமழையும் பொய்த்ததடி, கம்பு சோளம் கருகுதடி, கம்பு சோளம் கருகுதடி. ஆரீரோ ஆராரிரோ ஆரீரோ ஆராரிரோ. வைக்க புல்லு இல்லைன்னு விற்க போனே மாடு ஒன்று, செத்த மாட்டு தோல் விலைக்கு ஒத்த மாட்டை வித்து வந்தேன். ஆரீரோ ஆராரிரோ ஆரீரோ ஆராரிரோ. கட்டிலில் படுத்தால் கனவுகள் நூறு, கயிறும் நனையுது கண்ணீரு, உறக்கம் சூழ்ந்த வேளையிலும் ஊற்றாய் பெருகுது கண்ணீரு, ஊற்றாய் பெருகுது கண்ணீரு. ஆரீரோ ஆராரிரோ ஆரீரோ ஆராரிரோ. மரணத்தை எண்ணி தொட்டிலை கட்டி மயிலே எண்ணிறி இமைகளை மூடி காலமெல்லாம் நான் கண்ணுறங்க கண்ணே பாடு தாலாட்டு, கண்ணே பாடு தாலாட்டு, கண்ணே பாடு தாலாட்டு, கண்ணே பாடு தாலாட்டு. சந்திரபுத்தி என்னை எழுத வச்சது. சார் சொல்லிட்டாரு, அவருக்கு அனுபவப்பட்ட சொல்கிறாரு. குருதீசில் சந்திரபுத்தி இந்த பாடல் எழுதினேன். அதோடு மட்டும் இல்லை, ஹைவேஸ் ரோட்டுக்கு போயிருச்சுக்கு, அதுக்கு ஒரு பாடல் எழுதினேன். புதிய தலைமுறையில் ரெண்டு பாட்டை வெளியிட்டாங்க. நான் பாடினது எனக்கு அறுபத்தி சென்ட் அறுபத்தெட்டு சென்ட் ரோட்டில் போயிடுச்சு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா சதுரடி மதிப்பு. கவர்மெண்ட் ரேட் இருபது ரூபா போட்டு கொடுக்குறாங்க. ரெண்டே கால் கோடி ரூபா வர வேண்டிய எனக்கு நாலு லட்ச ரூபா வந்தது. பெரிய பாடல் கொடுமுடியில் பாடுனா எனக்கு வந்த நாலு வரி மட்டும் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. வேலைய நிலத்தை அரசு எடுத்து ரோட்டுக்கு தான் தானோ, ஏழைய நாங்க விரிச்சு பார்த்தா பருக்கையத்தான் காணோம். எத்தனையோ திட்டம் போட்டும் இன்ப திருநாட்டிலே எழுதா எரியாத அடுப்பு இருக்கு இன்னும் எங்க வீட்டிலே. நெல்லறுத்து பொங்க வச்ச நிலைமை மாறி போச்சு, ரேசன் அரிசி நாங்க வாங்கி பொங்கலிடலாச்சு. தை பொறக்க காண்பதுண்டு புதிய ஏட்டிலே, அடவாழி பொறக்க காணலையே உழவன் வீட்டிலே. எனக்கு அஞ்சுல சந்தர் இருக்குது, இது வந்திருக்குது. இந்த திதி சொல்லி சொல்ல வர்றேன். அதுக்கடுத்து நீங்கள் இன்னும் பார்த்துங்க, ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் பார்த்துக்குங்க. ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிறாங்கல்லங்க, டைம் கேட்டு வருவாங்க. நான் சொல்கிறது கரெக்டாக பிக்கப் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக வரும். அந்த ஜாதகர் இந்த குழந்தைக்கு அப்பாவா வர போறாருல்ல, அவர் லக்கணம் என்ன நட்சத்திரம் எடுங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, கரெக்டாக வரும். அதுலேருந்து என்னங்க, அஞ்சாவது நட்சத்திரம் அல்லது ஒன்பதாம் நட்சத்திரம் என்ன சாரமோ அதே குழந்தைக்கு லக்கண ராசி வரும், மாறவே மாறாது. இங்கே பாருங்க, எடுத்து பாருங்க, வரும் பாரு. ஏழாம் வீட்டது என்ன நட்சத்திரமோ அதுலேருந்து என்னங்க, அஞ்சு அல்லது ஒன்பதாம் நட்சத்திரம் சாரம் எங்கேயோ அங்கே தான் மனைவிக்கு லக்கண ராசி வரும், மாறவே மாறாது. உங்கள் ஜாதகத்தை எடுத்து விட்டு பாருங்க, வருதுன்னு பார்க்கலாம். ஏழாம் வீட்டதிபதி என்ன நட்சத்திரமோ அதுலேருந்து எண்ணி அஞ்சு அல்லது ஒன்பதாம் நட்சத்திரம் சாரம் உங்களுக்கு வருதா இல்லைங்க பார்த்து எனக்கு கடைசி சொல்லு, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க கேட்குறேன். அப்படி இல்லாமல் இருந்தால் அந்த கிரகம் நாலாம் பாதத்துலேருந்து அடுத்த நட்சத்திரம் எடுத்துக்கோங்க, ஒன்றாம் பாதம் இருந்தால் மூணாம் நட்சத்திரம் எடுத்துக்கோங்க. பெண்ணுக்கு இதே தவிர ஆணுக்கு வரும். நாலாம் வீட்டு அதிபதி என்ன நட்சத்திரமோ அந்த நாலாம் வீட்டு அதிபதி என்ன நட்சத்திரமோ அது வந்து எண்ணுங்க. அஞ்சு அல்லது ஒன்பதாம் நட்சத்திரம் என்ன சாரமோ, பெரும்பாலும் அஞ்சு தான் வரும், அம்மாவுக்கு லக்கண ராசி. ஒன்பதாம் வீட்டு என்ன நட்சத்திரம் இருக்குதோ அது வந்து எண்ணுங்க. அஞ்சு அல்லது ஒன்பதாம் நட்சத்திரம் என்ன சாரம் வாங்குதோ அதான் அப்பாவுக்கு லக்கண ராசி, மாறவே மாறாது. ஆறாம் வீட்டு என்ன நட்சத்திரம்னு பாருங்க, அது வந்து என்னங்க அஞ்சாவது நட்சத்திரம் எதிரிக்கு லக்கணம் வரும், மாறவே மாறாது. தைரியமாக பேசுங்க. அதே மாதிரி ஐந்தாம் வீட்டு அதிபதி புத்தி வரும்பொழுது வழக்கு வெற்றி பெறும். காரணம் சத்துருஸ்தானத்துக்கு விரயஸ்தானம். ஆறு கோடி புத்தியில் திருமணம் நடக்கும். அஞ்சுன்னு சொன்னார், அஞ்சை மட்டும் நம்ப வேண்டாம்னு அவர் தனியாக சொன்னார். ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, அதை நான் பாராட்டுறேன். ஐயா, இந்த அஞ்சு கோடி புத்தி மட்டும் நம்ப வேண்டாம் கல்யாணத்துக்கு சொன்னீங்கல்லங்க, குழந்தைக்கு அஞ்சுக்கு மட்டும்னு சொன்னீங்கல்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, நான் ரொம்ப பாராட்டுறேன் அந்த விஷயத்தில்.
ஆறு கொடியும் புத்தியில் திருமணாகி குழந்தை நட பிறக்கும். காரணம் ஐந்தாம் வீட்டுக்கு ரெண்டு வம்ச விருத்தி, கடன் வாங்கித்தான் திருமணம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்துக்குங்க, லக்கணத்துக்கு அஞ்சு ஏழு கூடுனா தானே காதல்ங்கிறான். அஞ்சாயிரத்துக்கு அஞ்சு ஏழு கூடுனா தான் அது ரொம்ப டீப்பான காதல். நல்லா பார்த்துக்குங்க. இப்போ தனுசு லக்கணம் அஞ்சாயிரம் எங்கே வருது? மேஷம். மேசத்துக்கு அஞ்சு கூடிய சூரியன் ஏழு கூடிய சுக்கிரன் கூடியிருந்தால் லவ் வரும். அதே ஏழுல கேது இருந்து ஏழு கூடிய சாரணா ராகு கேது சேருவாங்கினால் நிச்சயமா மாற்று ஜாதியாக இருந்தால் திருமணம் நிற்கும், இல்லை என்றால் நிற்காது. துலா லக்கணத்துக்கு ஏழுல சனிக்கே இருந்து லக்கண ராகு செவ்வாய் இருந்தால் திருமணமாகி குழந்தை உள்ள ஜாதகத்தை தான் பெண் அந்த பெண்ணைத்தான் திருமணம் செய்வார். இது மாறாது. அதே மாதிரி பாருங்க, இப்போ இதே இது சிம்ம லக்கணம் வச்சுக்கோங்க. ஏழுல கேது ஏழு கூடிய சனி நீச்சம் கேது சாரம், உறுதியாக தார குற்றம் குற்றமே, வேற ஜாதியாக நின்றுக்கும். இந்த சாரநாத நவாமசலம் போயிட்டு மட்டும் போய் குரு வீட்டில் புதன் வீட்டில் இருந்தோன்னா பூணு போட்டவங்க வருவாங்க. அதையும் பாருங்க. அதே மாதிரி வேலை கிடைக்கும்னு பார்க்க பத்தை மட்டும் பார்க்காதீங்க, பத்தாம் வீட்டுக்கு ஒன்பது பத்தும் பாருங்க, கிடைக்கும். ஒரு ஒரு உதாரணம் சார், எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணு தான், பி ஃபைனல் இயர் படிக்குது. ரிஷப லக்கணம் எட்டில் செவ்வாய் சுக்கிரன், எட்டில் பத்தாம் வீட்டுக்கு ஒன்பது பத்து அல்லவா? பத்தாயிரம் எங்கே வருது? கும்பம் வருது இல்லை, அதுக்கு ஒன்பது பத்து சுக்கிரன் புதன் சுக்கிரன் செவ்வாய். படிக்கும்போதே பாப்பா உனக்கு வேலை கிடைக்கும்னா கிடச்சி. பிஇ முடிச்சுட்டு டிகிரி வாங்கிட்டு போய் தான் எக்ஸாமில் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிச்சு. நாலாயிரத்துக்கு ஒன்பது பத்து கூடி இருந்தாலும் பார்த்து கொண்டாலோ கல்வி சிறப்பாக இருக்கும். ஆனால் எட்டு கூடி சம்மந்தப்படாமல் இருக்கணும். நாலாம் வீட்டுக்கு ஒன்பது பத்து கூடி இருந்தால் பார்த்து இருந்தால் வீடு கட்டுவார்கள். லக்கணத்துக்கு பாவிதே அது, லக்கணத்துக்கு பாவியாக இருக்கலாம். நாலாம் வீட்டுக்கு ஒன்பது பத்து கூடி இருந்து எட்டு கூடிய சம்மந்தம் இல்லாமல் இருந்தால் கிளாஸ் ஃபர்ஸ்ட் ரேங்க் சொல்லுங்கள் தைரியமா. அதே நாலாயிரத்துக்கு ஒன்பது பத்து கூடி கூட ராகு இருந்தால் பிஹெச்டி எழுதுங்க. நாலு ஆறு கூடி இருந்தாலோ நாலாயிரத்துக்கு நாலு ஆறு கூடி இருந்தாலோ மெடிக்கல் வரும். அதையும் பார்த்துக்குங்க. சொல்லுவாங்க குரு பார்க்க கோடி நன்மைன்னு. குரு பார்க்க பல பேர் ஜெயிலுக்கு போனது பார்த்துக்கிறேன். எனக்கு நான் ரிஷப லக்கணம் ஏழில் குரு லக்கணத்தை பார்க்குது, ரெண்டு அஞ்சு கூடியவன் சாரம். அப்போ எட்டு கூடிய என்ன சாரம் வாங்குறது கெடுக்கு. ரெண்டு வீட்டை விட்டு வெளியேற்று பெற்றேன், காசு கிடையாது. அஞ்சு பூர்வீகத்தில் கேஸ் போட்டாங்க.
அந்த குரு லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் அந்த பலன் தான் கொடுக்கும். இதே குரு ஏழுல ரிஷப லக்கணம், ரெண்டில் சந்திரன், செவ்வாய் சார செவ்வாய் லக்கணத்தில். அப்போ பன்னெண்டு எட்டு பார்க்குதான் பாரு. இந்த பையன் ஒரு அப்பாவி பையன், கடை வீதியில் வண்டி நிறுத்திட்டு ஜாமானில் உள்ள கடையில் வாங்கிட்டு இருக்கிறான். ஒருத்தர் கஞ்சா ப வண்டியில் கொண்டுட்டு வர்றான். டேய் போலீஸ் ஃபாலோ பண்ணுது ஜாக்கிரதையாக சொன்னால் இந்த பையன் வண்டிக்கிட்ட கொண்டா நிறுத்தி அவன் டேங்க் கவரில் நுழைச்சிட்டு இவன் போய் தூரம் நின்றுக்கிட்டான். போலீஸ் வந்து கரெக்டாக இவன் டேங்க் கவரிலேருந்து பிடிச்சிட்டான். வந்தோன்னே அவனை பிடிச்சிட்டாங்க. அந்த கஞ்சாவுக்கு அந்த பையனுக்கு சம்மந்தமே இல்லை. இவன் அடுத்த வண்டியில் டேங்க் கவர் நுழைச்சிட்டான். இப்போது குரு பார்வை கோடி நன்மை செய்யுங்கிறத ஒத்துக்க முடியுமா? லக்கணத்துக்கு நல்லவனாக இருந்தால் நல்லா செய்யணும், கெடுதல் எனக்கு. ரிஷப லக்கணத்துக்கு சிம்ம லக்கணம் குரு நல்லதை செய்ய மாட்டார். ஞாபகம் வச்சுக்கோங்க, குரு எல்லாத்துக்கும் நல்லவன் அல்ல. அதே மாதிரி பாருங்கள், அஞ்சாயிரத்துக்கு அஞ்சு மணிக்கு இப்போ இப்போ இதை எடுத்துக்கோங்க, கடக லக்கணம் வச்சுக்கோங்க. ஆறில் குரு இருக்குது. சுக்கரம் சாரை வாங்கி சுக்கரம் அங்கே கண் இதுலேருந்து மிதுனத்துலேருந்து பார்த்துன்னு வச்சுங்க, அது லவ் மேரேஜ் தான். லக்கணத்துக்கு அஞ்சு ஏழும் கூடி அஞ்சாயிரத்துக்கு அஞ்சு ஏழு கூடுனா நீங்கள் தைரியமே எழுதி கொடுத்துருங்க. நீங்கள் பொண்ணு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு எழுதியே கொடுத்துடலாம், பயப்படவே வேண்டாம், தைரியமாக நீங்கள் பேசலாம். அதுமாரி புதனுக்கு அஞ்சு ஒம்பதுல கே இருந்தாலும் லவ் வரும். அப்படி பார்க்கும்பொழுது அப்பாவுக்கு அஞ்சாயிரத்துக்கு எட்டு கோடினா வரும், அம்மாவுக்கு அஞ்சு கோடி எட்டு கோடி இருந்தால் அஞ்சு தான் எப்பொழுதுமே புகழ கொடுக்கறது. அது எட்டு கொண்டு போய் இவங்களுக்கு கேவலப்படுவாங்க. அஞ்சு அஞ்சாம் வீட்டுக்கு எட்டு கோடியின் புத்தி வரும்போது இப்போ ஒருத்தர் சொல்லாமல் சொல்லக்கூடாதான்னு இருக்குது, இருந்தாலும் நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. திருச்செங்கோட்டில் முப்பத்தொன்னாந்தேதி ஒருத்தர் பேசுகிறாரு. காலபுருஷ தத்துடைய மேச லக்கணத்துக்கு ஏழில் சனி உச்சம் பெற்றதால் சனிதான் களத்திரக்காரன்னு பேசினார். அதில் யாரா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேட்டீங்களா? யாரா கேட்டீங்களா? முப்பத்தி ஒன்றாம் தேதி நிறைய கண்டனம் தெரிவித்தாங்க. அப்போ நான் கேட்குறேன், விருச்சி லக்கணத்துக்கு ஒன்பதுல குரு வந்து உச்சடையுதில்ல ஒன்பதுல, அப்போ அப்போ அவன் தான் பிதிர்காரனை எடுத்துக்கணும், சூரியன் எடுத்துக்கூடாதா சொல்லுங்க? தவறுகள் நிறைய வருது, நான் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், நிறைய வருது. அதேமாதிரி அச்சய பாதாள லக்கணம் ஒன்று, இப்போ அது கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அச்சய பாதாள லக்கணம் கேள்விப்பட்டீங்களா? பத்து வருஷத்துக்கு லக்கணம் மாறுதுன்னு கேள்விப்பட்டதில்லை? ஆ கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆ பேசிக்கிறேன். தஞ்சாவூர்காரர் பேசியிருக்காரு, அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு. என்னது?
பொதுவுடை மூர்த்தி. இப்போ பத்து வருஷம் ஒருக்கும் லக்கணம் மாறுதுன்னு சொல்கிறாரு. இப்போ விருச்சிக லக்கணம் வச்சுக்கோ, அம்மா ஸ்தானம் எங்கே வருது? கும்பம் வருதா? அப்பா ஸ்தானம் கடன் வருதா? அப்போ பத்து வருஷம் இருக்க அம்மா அப்பா மாறிட்டே இருப்பாங்களா? ஒரே அம்மா அப்பா இருக்க மாட்டாங்களா? நினச்சி பாருங்க. அப்போ வேலை மாறிக்கிட்டே இருக்குமா? ஒரே வேலை இருக்க மாட்டாங்களா? அதே மாதிரி பாருங்க, வேலைக்கு சொல்லும்போது ஞாபகம் வருது, பத்தாம் வீட்டு அதிபதி ராசி கட்டத்துள்ள பத்தாம் வீட்டு அதிபதி சாரநாதனோ அல்ல பத்தாம் வீட்டு அதிபதியோ நவாம்சத்தில் எங்கே போய் உட்கார்ந்ததோ அதுதான் வேலையை குறிக்கும். ராசி கட்டுள்ள பத்தாம் வீட்டு அதிபதியோ சாரநாதன் நவாம்சத்தில் புதன் வீட்டில் இருந்ததுனாலோ குரு வீட்டில் இருந்தாலோ தைரியமாக சொல்லுங்க, ஒன்று டீச்சராக இருப்பாங்க, இல்லைன்னா பேங்க்கில் வேலை பார்ப்பாங்க. ரெண்டுமே செவ்வாய் வீட்லையா காய்கறி சட்டா மிலிட்ரி அல்லது போலீஸ் வரும். புரியுது இல்லைங்க? இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ஒவ்வொரு பாவத்துக்கும் எடுத்து பேசுங்க. ரெண்டாயிரத்துக்கு ஒன்பது பத்துமா அவங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியும். மூணாயிரத்துக்கு ஒன்பது பத்தா குறவெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் எட்டு கூடி சம்மந்தக்கூடாது. நாலாயிரத்துக்கு ஒன்பது பத்து கல்வி நல்லா இருக்குது, வீட்டு பக்கத்தில் கோயில் இருக்குது. அஞ்சாயிரத்துக்கு ஒன்பது பத்தா பூர்வீக சொத்துல கோயில் இருந்தே தீரும். தோட்டக்காடு இருந்தால் முன்னோர்கள் சமாதி இருந்தே தீரும். எனக்கு இருக்குது, என் ஜாதகம் இருக்குது, எனக்கு இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. நாலாயிரத்துக்கு ஒன்பது பத்தா வீட்டு பக்கத்தில் கோயில் இருக்குது, கல்வி நல்லா இருக்குது, படிக்கும்போது ப்ரைஸ். நாலாயிரத்துக்கு ஒன்பது போட்டு செவ்வாய் வீட்டில் இருந்து ஸ்போர்ட்ஸில் நிறையா ப்ரைஸ் வாங்குவாங்க. அதே மாதிரி எலெக்ஷன் நிற்கும் போது நீங்கள் இதை மட்டும் பார்க்காதீங்க, கோச்சாரத்தை மட்டும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, முப்பத்தஞ்சு ஜோசியர் சனி பெயர்ச்சியாகி மீண்டும் விருச்சிகத்துக்கு மகர ராசிக்கு செல்வார், மீண்டும் எடப்பாடி ஆட்சியை தொடரும் பேசுனாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, டிவிலையும் பேசுங்க, இதுலையும் பேசுனீங்க. லக்கணத்துக்கு பலனே இல்லையா? லக்கணத்துக்கு பலனே இல்லையா? பாருங்க, ஸ்டாலின் ஜாதக விருச்சிக லக்கணம், சந்திரன் பத்துலேருந்து புத்தி இடத்து, சூரியன் வந்து ஆறில் அஞ்சில் இருக்குது. அப்போது சூரியன் நாலில் தர்ம கர்ம தானே வருவார்ல, வருவாரா இல்லையா? சந்திரன் எத்தனை வருஷம்? ஒரு சைப்பு சேர்த்தா சூரியன் எவ்வளவு? சைப்பு சேர்த்தா நூற்றி இருபது சீட்டு நான் சொன்னேன், ஒன்று தான் குறைஞ்சது. இப்போ குரு செவ்வாய் பரிவர்த்தனை, மேசத்தில் செவ்வாய், இல்லை மீனத்தில் செவ்வாய், மேசத்தில் குரு. அஞ்சு ஆறு பரிவர்த்தனை எடுக்காதீங்க. அஞ்சாம் இடத்துக்கு ஒன்பது பத்து பரிவர்த்தனை எடுங்க. புத்திரஸ்தானத்துக்கு ஒன்பது பத்து, செவ்வாய் ஊற்றி போது உதய ஸ்டாலின் அமைச்சராக என்ன அதை நல்லா வெளியே படிப்பவர் நம்ம இவர் தான். இவர் என்னால் மறக்கவே முடியாது. உலகமெல்லாம் தெரிய வச்சு இவர் தான். இவர் யூடியூப்பில் போட்டு விட்டார், கரூர் சுப்பிரமணியம் இப்படிலாம் போட்டார் அப்படின்னு சொல்லி பாராட்டு தெரிவித்து நிறையா பாலாஜி இந்த கிரேட் லெஜண்ட்னு அனுப்புனாப்புல. மற்றவங்களாம் அந்த அன்னை கலைவாணி அலை செல்வி புலவர் நீங்களா அது இது நவக்கோழி செல்ல பிள்ளைகளாம் அனுப்புனாங்க. அத்தனைக்கு காரணம் தம்பி தான். மறக்கவே முடியாது. நான் இப்படி பேசுறதுக்கு இவருக்கு அனுப்புனேன், ஃபுல்லாக அனுப்பிட்டார். நிறைய எனக்கு வந்து வாட்ஸ்அப் வந்து நூற்றுக்கணக்கில் வந்தது. இப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் இப்போ பாருங்க, ஒரு மினிஸ்டர் உள்ளே இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அது முன்னாடி என்கிட்ட வந்தது, கையெடுத்து கும்பிட்டு சொல்ல வேண்டான்ட்டு போயிட்டாங்க. விருச்சக லக்கணம், அஞ்சில் குரு இருந்து புத்தி நடத்துது, எட்டு கோடி அஞ்சாயிரம். யாருன்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறப்போ அஞ்சில் குரு, பத்தாம் வீட்டுக்கு எத்தனை வீட்டு அதிபதி பார்த்தியா? அவர் சொந்தக்காரர் வந்து எங்கிட்ட கேட்டார், மாமா தயவு செய்து வெளியே சொல்லாதீங்க சொல்லாதீங்க, நான் வந்து அஞ்சில் சந்துடுறேன், எங்கிட்ட ரகசியம் தங்காது. ஒரு ஆணுகிட்ட ஒரு ரகசியம் சொன்னால் ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டுருவாங்க. ஒரு பொம்பளை கூட சொன்னோம்னா ரெண்டு காதில் வாங்கி வாய் வெளியில் விட்டுருவாங்க. இந்த விஷயத்தில் நான் பொம்பளை மாதிரி அப்படின்னு. காரணம் என்னென்னா, நான் லக்கண ரிஷபம், ராசி கன்னி, மனசில் தங்குமா? ஒருத்தருக்கு லக்கணம் ராசி ரெண்டு பெண்ணாக வந்ததுனால் கொஞ்சம் வயசு குறைச்சி தான் காட்டும். அதேமாதிரி பெண்ணுக்கு லக்கண ராசி பெண்ணாக வந்துச்சுன்னா குறைச்சி காட்டும். ஒரு பெண்ணுக்கு லக்கணம் ஆணாகி ராசி ஆணாகி லக்கணாதி ஆண் ராசி அமர்ந்து ராசி அதிபதி ஆண் ராசி அமர்ந்தால் ஆணுக்கு சமம், ஆணுக்கு சமம். இப்போ நான் பெண் நான் சொல்கிறேன், சாதாரண பொருளை சாதாரண சின்ன விஷயம் கூட ஒரு பெரிய ஒரு துக்க வீடுனா கூட போனேன்னா கிட்ட போகவே மாட்டேன். யாரோ அழுதுனா உடனே அழுதுருவேன். காரணம் இந்த மாதிரி இருக்கிறனால தான் நான் சொல்ல வர்றேன். முடிச்சுக்கிட்டீங்களா? முடிச்சுக்கிறேன். ஆ இப்பொழுது இப்போ சாப்பிட்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் பேச சந்தர்ப்பம் கொடுத்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.
ஐயா என்னங்க ஐயா? ஐயா தணிகாசலம் ஐயா, தணிகாசல ஐயா வந்து கரூர் சுப்பிரமணிய ஐயா வந்து எப்பயுமே என்கிட்ட போன்ல பேசும்போது ரொம்ப பெருமையா பேசுவார். ஒவ்வொரு ஆண்டும் விழாவிலையும் சுப்பிரமணிய ஐயா பேசி முடிச்சோடனே எனக்கு ஃபோன் பண்ணுவாரு. ஐயா வந்து எனக்கு நல்லா தெரியும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பாவோத் பாவத்தை பத்தி மிக அற்புதமா பேசக்கூடிய ஒரு ஜோதிடர் சுப்பிரமணிய ஐயான்னு தான் சொல்லுவாரு. நீங்க வருஷம் வருஷம் எனக்கு சொல்லுவீங்க ஐயா. அதனால ஐயா அவர்களுக்கு கரூர் ஜோதிட சங்க தலைவர் திரு சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கு ஜோதிட சிகாமணி என்ற விருது வழங்கி வராக ஹோரா சாஸ்திரம் என்ற நூல் மூல நூல் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களும் தணிகாசலம் ஐயா அவர்களும் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள்.
அதாவது என்ன வேணா வாதம் செஞ்சுக்கிட்டா இப்போ ரெண்டு பேரும் நண்பராகிட்டோம்.
ஐயா முன்னாடி அங்கே வைங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வைங்க, இன்னும் கொஞ்சம் வந்து ம் ஐயா வாங்க.